iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். இது ஐவின்ஸ் தமிழின் இன்றைய செய்தி பார்வை. யாழ்ப்பாணம் சர்வதேச புத்தக திருவிழா தொடர்பான அறிவிப்பு. யாழ்ப்பாண வர்த்தக தொழில்துறை மன்றத்தின் ஏற்பாட்டில் இரண்டாவது யாழ்ப்பாணம் சர்வதேச புத்தக திருவிழா 2025 ஆனது எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் திகதி முதல் 17ஆம் திகதி வரை 3 தினங்களுக்கு யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்தில் நடைபெறவுள்ளது. இது தொடர்பாக தெளிவுபடுத்தும் ஊடக சந்திப்பு ஒன்று இன்றைய தினம் யாழ்ப்பாணம் வர்த்தக தொழில்துறை மன்ற அலுவலகத்தில் இடம்பெற்ற போது ஏற்பாட்டாளர்கள் இதனை தெரிவித்துள்ளனர். எதிர்வரும் வெள்ளிக்கிழமை புத்தக திருவிழாவை ஆரம்பித்து வைப்பதற்காக பிரதம விருந்தினராக வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் மற்றும் சிறப்பு விருந்தினராக மூத்த எழுத்தாளர் கோகிலா மகேந்திரன் ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளனர். 3 தினங்களும் புத்தக கண்காட்சிக்கு அப்பால் பல்வேறு கலை மற்றும் இலக்கிய நிகழ்வுகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். பரீட்சைகளுக்கான திகதிகள் அறிவிப்பு. கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை மற்றும் சாதாரணதர பரீட்சைகளுக்கான தினத்தை பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த ஆண்டுக்கான உயர்தர பரீட்சைகள் எதிர்வரும் நவம்பர் மாதம் 10ஆம் திகதி முதல் டிசம்பர் மாதம் 5ஆம் திகதி வரை நடைபெறும் எனவும், சாதாரணதர பரீட்சைகள் 2026 பிப்ரவரி 17 முதல் 26 வரையும் நடைபெறும் எனவும் பரீட்சை திணைக்களத்தினால். வவுனியாவில் தனியார் கல்வி நிலையத்தில் சடலமாக மீட்கப்பட்ட உயர்தர மாணவி. வவுனியாவில் உள்ள தனியார் கல்வி நிலைய கிணறு ஒன்றிலிருந்து உயர்தர மாணவி ஒருவர் இன்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருவதாவது, வவுனியா வைரவ புளியங்குளம் பகுதியில் உள்ள தனியார் கல்வி நிலையம் ஒன்றில் உயர்தர வர்த்தக பிரிவு மாணவர்களுக்கு காலையிலிருந்து மதியம் 12 மணி வரை வகுப்பு நடைபெற்றுள்ளது. குறித்த கல்வி நிலையத்தில் உயர்தர வர்த்தக பிரிவு 2025இல் கல்வி கற்ற குறித்த மாணவி நீண்ட நேரமாகியும் வீடு வந்து சேராமையால் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் குறித்த மாணவியை தேடியுள்ளனர். இதன்போது குறித்த மாணவியின் புத்தகப்பை, துவிச்சக்கர வண்டி என்பன மாணவி கல்வி பயின்ற தனியார் கல்வி நிலையத்தில் காணப்பட்டுள்ளது. அக்கல்வி நிலைய வளாகத்தில் இருந்த கிணற்றில் அருகே மாணவியின் செருப்புகளும் காணப்பட்டுள்ளன. இதனை அடுத்து பெற்றோர் மற்றும் கல்வி நிலைய நிர்வாகத்தினர் வவுனியா போலீசாருக்கு தெரியப்படுத்தியுள்ளனர். சம்பவ இடத்திற்கு வருகை தந்த போலீசார், மாநகர சபையினர், கிராம அலுவலர், கிராம மக்கள், மாணவர்கள் என பலரும் இணைந்து 40 அடி ஆழமான கிணற்றில் தேடுதல் மேற்கொண்டு அதன் பின்னரே குறித்த மாணவி சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவத்தில் வவுனியா சைவப்பிரகாச மகளிர் கல்லூரி உயர்தர வர்த்தக பிரிவில் கல்வி பயிலும் வவுனியா கோமரசங்குளம் பகுதியைச் சேர்ந்த மாணவியே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலமாக மீட்கப்பட்ட மாணவியின் உடலம் வவுனியா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வவுனியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.